திருமதி ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்களுக்கும் சொல்வேந்தர் என்று எங்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடியவர் கலைஞருடைய தம்பி என்கின்ற அந்த இயக்கத்தில் நம்ம எல்லாம் இணைத்துக் கொள்கிற போது இந்த ஒரு இயக்கம் தான் மண் மொழி மானம் ஆகியவற்றை காப்பதற்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம் தமிழ்நாட்டிலே எத்தனையோ கட்சிகள் அரசியல் கட்சியில் இருந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்காக உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி உரிமைகளுக்காக உங்களுடைய பண்பாடுகளை காப்பாற்றுவதற்காக நீண்ட நெடுங்காலமாக எந்த மண்ணிலே நீங்கள் சொந்தம் கொண்டாடி வந்தீர்களோ யார் நமக்கு பாட்டன் முப்பாட்டனாக இருந்து நமக்கு மான மரியாதை கற்றுத்தந்தார்களோ அந்த பண்பாட்டை எல்லாம் காப்பதற்கு நமக்கு ஒரு பெரிய கட்சி நமக்கு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட கழகம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எதற்காக இந்த கூட்டம் தமிழ்நாடு எழுபது நாட்களை கிடந்திருக்கிறோம் எழுபது நாட்களிலே என்னென்ன நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடி குடும்பங்களை ஒன்றிணைத்திருக்கிறோம் பல கோடிக்கணக்கான உறுப்பினர்களை சேர்ந்திருக்கிறோம் என்ன மத்தியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு வஞ்சக எண்ணத்தோடு நிறுத்திக் கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்திற்கு நான் வருவதற்கு முன்பா மதுரைக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கீழடியிலே கீழடி என்கின்ற பண்பாட்டு தளத்திலே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அருங்காட்சியகத்திலே அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பண்பாட்டு பெருமைகளை வெளியிடக்கூடிய நூல்களை எல்லாம் வெளியிட்டு விட்டு இன்றைக்கு இங்கே நான் திரும்பி வந்திருக்கிறேன் கீழடி ஏன் தூக்கி பிடிக்க வேண்டும் தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு மரம் இருந்தது கூடி கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே உங்களுக்கு என்று ஒரு பின்புலம் இருக்கிறது ஓடி வந்த புலியினை ஒரு முரத்தினாலே அடித்து ஒரு ஒருத்தி துரத்தினால் என்று சொல்லக்கூடிய அந்த வீர பரம்பரைக்கு சொந்தக்காரரான தாய்மார்கள் இங்கே இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கான சான்று அங்கே இருக்கிறது அதையெல்லாம் மறைத்துவிட்டு இன்றைக்கு இந்த கீழடி நாகரிகத்தை நம்முடைய தொன்மையை மறைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கும் அடுத்து நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்கான நிதி கல்வியிலே நிதி அந்த நிதியை தர மறுக்கிறது இந்தி படி இந்தி படித்தால் காசு கொடுக்கிறேன் இல்லை என்றால் உனக்கு காசு இல்லை அவ்வளவுதான் சுருக்கமாக ஏதாந்தாண்டி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி விருதுநகர் வியாபார ஸ்தலம் எல்லாருக்கும் நல்லா தெரியும் ஜிஎஸ்டி மீட்டிங் நடந்தது விலை குறைப்பு என்று சொன்னார்கள் இத்தனை பேருக்கு இத்தனை பொருளுக்கு விலை குறைக்கிறோம் என்று சொல்கிறார்கள் நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால் விலையை குறைங்கள் மகிழ்ச்சி ஆனால் விலை குறைப்பினுடைய அந்த லாபம் யாருக்கு போய் சேர வேண்டும் என்றால் கடை கண்ணிக்கு போய் பொருள் வாங்கக்கூடியவர்கள் போகிறார்களே அவர்களுக்கு அந்த பணம் போய் சேர வேண்டும் நாங்கள் ஒத்துக்கொள்வோம் அதற்கு இன்றைக்கு வர பணம் இல்லை நாங்கள் கேட்டோம் எத்தனையோ நலத்திட்டங்களை நிறைவேற்றுகிறோம் சீனிவாசன் சொன்னாரே விடியல் பயணம் தருகிறோம் மகளிர் உரிமை தருகிறோம் பெண்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெறக்கூடிய இந்த ஒரே மாநிலத்தில் தான் உங்களுக்கு செய்யக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்களுக்கு நடுவில் பள்ளிக்கூடம் கட்ட வேண்டுமா சாலைகள் போட வேண்டுமா பாலங்கள் போட வேண்டுமா கட்டடங்கள் கட்ட வேண்டுமா இத்தனைக்கும் நடுவில் இந்த சமுதாய பொருளாதார திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கக்கூடிய ஒரு மாநிலம் மகளிர் உரிமை தொகை என்கின்ற சமுதாயத்திற்காக கொடுக்கக்கூடிய இந்த திட்டங்கள் வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது மு க ஸ்டாலின் என்கின்ற உங்களுடைய சகோதரர் உங்கள் தந்தை அவர் ஆட்சி வரக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் தான் இத்தனை திட்டம் இருக்குது அதுக்கு காசு கேட்டேன் நான் தான் போனேன் டெல்லிக்கு ரெண்டு நாள் போனேன் டெல்லிக்கு ரெண்டு நாளைக்கு வாங்கன்னு கூப்பிட்டு முதல் நாளே முடிச்சு அனுப்பிட்டாங்க அனுப்புங்க என்ன சொல்லி அனுப்புனீங்க உங்களுக்கு காசெல்லாம் கொடுக்க முறது உத்தரவாதம் கிடையாது நாங்கள் சொன்ன இடத்துல நீங்கள் ஏற்றுக்கொண்டு போங்கள் என்று சொன்ன போது நாங்கள் கேட்ட ஒரே எங்களுக்கு நீங்கள் ஆட்சிக்கு பணம் கொடுக்கவில்லை பரவாயில்லை எங்களுடைய முதலமைச்சர் நீங்கள் பணம் கொடுக்காமலேயே இரட்டை இலக்கத்திலே தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி இன்றைக்கு பதினோரு சதவீத பொருளாதாரத்தை உயர்த்திருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் எவ்வளவுதான் எங்களை பிடிச்ச அடைச்சி வை எவ்வளவுதான் எங்களுக்கு கொடுக்காமல் நிறுத்து கையில் பத்து பைசா கூட இல்லைன்னு சொல்லு ஆனால் எங்களுடைய வரி வருவாய்களில் இருந்து இந்த நாட்டு மக்களை குறிப்பாக தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்கக்கூடிய திராணியின் தம்பும் அதற்கான தைரியமும் இருக்கக்கூடிய நிறுத்தினாலும் நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்வோம் என்று சொல்வதற்காக நான் இதை ஆக நம்மை பணி செய்ய விட மாட்டேன் அவர்களுக்கெல்லாம் பாடம் வகையில் தான் நாம் இன்றைக்கு ஓரணியிலே இருந்து போராடுகிறோம் அப்படி நாம் போராடுகிற போது தமிழ்நாட்டுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த பெருமை நாம் அடிக்கடி சொல்வோம் வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் இந்த பூமி கந்தக பூமியாக இருந்தாலும் இந்த பூமி மானம் காக்கக்கூடிய ஒரு பூமி என்று நாங்கள் அடிக்கடி சொல்வோம் அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார் தமிழ்நாட்டை நான் ஒரு காலத்திலும் தலைமுறைய விடமாட்டேன் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் இட்டு நத்தினாலும் எங்களோடு இணைந்திருங்கள் உங்களுக்கு நிதி வருகிறோம் எங்களோடு உங்களை காப்பாற்றுகிறோம் என்று யார் சொன்னாலும் எங்களுக்கு கவலை இல்லை எங்களுடைய எதஜமானர்கள் எதிரே இருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய மரியாதைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய மரியாதைக்கு ஒரு சிறு துரும்பேனும் ால் அதை மானத்தோடு நாங்கள் நின்று தமிழ்நாட்டை எவருக்கும் யாருக்கும் எந்த காலத்திலும் அடமானம் வைத்து விடாமல் இன்றைக்கு அதிமுக ஆட்சி என்ன ஆச்சு பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டை கொண்டு அடமானம் வச்சுட்டீங்க ஆட்சியை தமிழ்நாட்டை அடமானம் வைத்ததை தாண்டி இப்ப ஆட்சி பரப்புல நீங்க இல்லை அடமானம் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இல்லை இப்ப அடமானம் வைக்கிறதுக்கு என்ன இருக்கு அதிமுக கட்சி இருக்கு இப்ப அதிமுக ஆட்சி அடமானம் வைத்தது ஆட்சி பொறுப்பிலே இப்ப ஆட்சி இல்லாதவுடன் கட்சியை அடமானம் வைத்து விட்டு வந்திருக்கிற டெல்லி பட்டணத்தில் இருந்து இந்த பருப்பெல்லாம் அதிமுக முதலமைச்சர் தன்மான மிக்க தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியிலே நடக்காது அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவருக்கு பின்னாலே நாம் தலை நிமிந்திருக்கக்கூடிய என்ற வகையிலே நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் நம்முடைய செல்வேந்திரன் அவருடைய உரை வீச்சுக்கு நான் வழிவிட்டு அதே நேரத்தில் அந்த நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உறுதிமொழி நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி பத்து குடும்பங்கள் உங்களை போல திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைத்திருக்கிறார்கள் அவர்களில் ஏறத்தாழ மூணு லட்சத்தி பத்தாயிரம் பேர் உறுப்பினர்களாக இந்த எழுபது நாட்களிலே வந்திருக்கிறார்கள் அந்த மூணு லட்சத்தி பத்தாயிரம் பேர் இந்த ஒரு லட்சத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு நான் சொல்லுவேன் திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி மு க ஸ்டாலினும் உங்கள் கரங்களை பிடித்து உங்கள் வாழ்வை ஒளிரச் செய்வோம் மறதச் செய்வோம் நன்றி வணக்கம்